மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Dhamodharan Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மாநிலங்கள்லேருந்து தானே உங்களுக்கு நிதி வருது, அந்த நிதியை தானே மத்திய அரசு எடுக்குது. அப்போ மாநிலங்களிடம் கடன் பட்டது தானே ஒன்றிய அரசு. மாநிலங்கள் இல்லாமல் எப்படி ஒரு ஒன்றிய அரசு உருவாக முடியும்? அது என்ன ஆகாயத்தில் கோட்டை கட்ட முடியும்? அப்போது அது எப்படி ஒரு கண்ணீர் விடுங்க கதறுங்க அப்படின்றாரு. நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வெள்ள நிவாரணம் கேட்டால் இவங்க கொடுக்குறது இரநூறு கோடி. மெடிக்கல் புக்குகளை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறது நேற்று அமித்ஷா சொல்லி இன்னைக்கு மா சுப்பிரமணியத்தாலாம் மொழிபெயர்த்தெல்லாம் முடியாது. ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் வேணான்ற அண்ணாவுடைய மொழி வந்து அதை உச்சநீதிமன்ற மொழியாக மாற்றி தீர்ப்பு வாங்கியிருக்காரு ஸ்டாலின்.
ஆமா.
மத்திய மாநில அற உறவுகளில் மிகப்பெரிய மைல்கல்லை வந்து திமுக வந்து எட்டியிருக்கு. இதுதான் இவங்களால ஜீரணிக்க முடியாத விஷயம்.
ம்.
கவர்னர் ஆர் என் ரவியே இங்கே இருப்பாரா இல்லையான்றது சந்தேகம். அவரையே மாற்றக்கூடிய சீசன்ல தான் போயிட்டு இருக்கு.
ம்.
கவர்னர் செஞ்சதெல்லாமே அஜித் தோவல்னு ஒரு நல்ல மூலகார ஒருத்தர் இருக்கான், அவனோட அட்வைஸ்ல தான் எல்லா வேலையுமே இவர் செஞ்சது. அதிமுக வந்து இந்த கூட்டணியிலேயே டிராவல் ஆகுமா, இல்லை தேர்தல் நேரத்தில் இந்த கூட்டணியை உடைச்சிட்டு விஜயோட கூட்டணிக்கு போகுமான்றது ஒரு பெரிய சந்தேகம்.
ம். ஜெயிச்சாலும் மாலைதான், தோத்தாலும் மாலைதான். தோத்துட்டேன்னா நீ வந்து இந்த பால் டாயில குடிச்சிட்டு போய் படுத்துக்கோ அப்படிங்கிறது. இது எப்படியான ஒரு அட்வைஸ்?
ஒரு தொகுதியில் ஒருத்தர் விஐபி அன்னிக்கிறாரா, அவர்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கிறது, அங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு கேண்டிடேட்டை போடுறது. கொஞ்சம்
மோடி தமிழகம் வந்தப்ப சொன்னாரே, நான் வந்து கடந்த ஆட்சியை தாண்டிலும் மூணு மடங்கு அதிக நிதியை கொடுத்திருக்கேன், சும்மா வந்து நிதி தரல நிதி தரலன்னு போலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பிரதமர் அவர்கள் சொன்னார். கண்ணீர் வடிச்சுட்டே இருங்க, அழுதுகிட்டே இருங்க அப்படின்னு சொன்னாரே.
நிதி கேட்கறது வந்து எப்படி அழறதாகும்?
ம்.
இப்போது இதுனா இது கொடுத்து நான் கடன் கொடுத்துருக்கேன் உனக்கு, நீ வந்து கடன் பட்ட ஆள். கடன் பட்டவங்கிட்ட வந்து கடன் கேட்கும்போது கடன் வாங்கினவன் சொன்னானா, நீ அழுதுகிட்டே இரு, நான் கொடுக்கும்போது தான் கொடுப்பேன் அப்படின்னு.
ம்.
என்ன நான் என்ன கடன் கொடுத்தவன் எப்படி அழுதவனாவான்? மாநிலங்கள்லேருந்து தானே உங்களுக்கு நிதி வருது, அந்த நிதியை தானே மத்திய அரசு எடுக்குது. அப்போ மாநிலங்களிடம் கடன் பட்டது தானே ஒன்றிய அரசு. மாநிலங்கள் இல்லாமல் எப்படி ஒரு ஒன்றிய அரசு உருவாக முடியும்? அது என்ன ஆகாயத்தில் கோட்டை கட்ட முடியும்? அப்போது அது எப்படி ஒரு கண்ணீர் விடுங்க கதறுங்க அப்படின்றாரு.
ம்.
நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வெள்ள நிவாரணம் கேட்டால் இவங்க கொடுக்குறது இரநூறு கோடி.
அதுவும் இப்போ.
இப்போ வெள்ளம்லாம் முடிஞ்ச அப்புறம்
ம். ஆமா. <chuckles> வெயில் காலம் வந்து ஏப்ரல் சித்திரை வெயில்ல இருக்கோம்.
வெயில் காலம் வந்தப்போ அப்போ வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டியில் நிதி கொடுக்கறதில்ல, சர்வ சிக்ஷா அபியானில் வரக்கூடிய நிதியை வந்து நீங்கள் அதை நிறைவேற்றலை, நாங்கள் தர முடியாது அப்படின்னு, you are uncivilised அப்படின்ற மாதிரியே நீங்கள் நாகரீகமற்றவர்கள்னு.
அறிவிச்சிருக்காங்க. ம். ஆமா.
இவன் தர்மேந்திர பிரதான் வந்து நாகரீகமற்றவர்கள்னு தமிழர்களை பார்த்து சொல்கிறாரு,
தமிழக எம்பிக்கள சொன்னா தமிழர்கள தானே. நம்மளுடைய பிரதிநிதிகள் தானே அவங்க.
தமிழர்களை சொல்கிறாங்க, தமிழர்களை சொல்கிறாரு.
ம்.
பிரதமர் வந்து கண்ணீர் விடுறீங்க நீங்கள்.
ஆமா. கண்ணீர் விட்டுட்டே இருங்கன்றாரு. உ- உங்களுக்கு ஓட்டு போடல தமிழக முதலமைச்சர் வந்து யார் யாரா வேணா இருக்கட்டும், திமுக அதிமுக, எனக்கு ஓட்டு போடாத மக்களுக்கும் நான் முதலமைச்சர், அவங்களுக்கான இது திட்டங்களை நான் அறிவிப்பேன் அப்படின்னாரு. ஆனா பிரதமர் அவர்கள் வந்து நீங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்றாரு.
அப்போ குஜ
இது
நீங்கள் வந்து நாங்கள் என்ன உங்களிடம் பிச்சையா கேட்கிறோம், நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா என குஜராத் முதல்வராக இருந்தபோது நரேந்திர மோடி கேட்டது ஒன்று வந்ததுன்னா கண்ணீர் வெடிக்கிறது, பிச்சை எடுக்கிறது சமூக வலைத்தளங்களில் வெளியாச்சு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ஆமா ஆமா. அது ச- சமூக வலைதளங்கள் வழியா.
அப்போது அந்த பேச்செல்லாம் வந்து நான் கண்ணீர் வடிக்கிறது, பிச்சை எடுக்கிறது அதுக்கு சமமானதா? அது கிடையாது. ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு, அதாவது இளிச்சவாய தமிழை, ரைட்டுங்களா?
ம்.
நீங்கள் தமிழுக்கு ஒன்றும் செய்யலை, எதுவுமே செய்யலை, தமிழ் தமிழில் வந்து மருத்துவ படிப்பை கூட நீங்கள் கொண்டு வரல, நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா. அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு.
அடுத்த நாளே வந்து பதில் வந்து மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு, மெடிக்கல் புக்குகளை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறது நேற்று அமித்ஷா சொல்லி இன்னைக்கு மா சுப்பிரமணியத்தாலாம் மொழிபெயர்த்தெல்லாம் முடியாது.
பதில் கொடுத்தாச்சு. ம்.
அது ஒரு எம்பிபிஎஸ், உங்களுக்கு எவ்வளோ அஞ்சு வருஷம் படிப்பு மெடிக்கல், அதில் இருக்கக்கூடிய புத்தகங்களை மொழிபெயர்த்து சொல்கிறதுன்றது ஒரே நாளில் நடக்காது. அந்த முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருந்தது, அது வந்து இப்பொழுது பரிணமிக்குது. இவங்க பாட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களோட விஷயங்கள் அதுதான். என்ன இவங்களுக்கு எரிச்சல்னா சிம்பிளாக நான் சொல்கிறேன்னே, முன்னாடி வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவை வந்து பயன்படுத்தி காங்கிரஸ் வந்து எல்லா ஆட்சியும் கலைப்பாங்க.
ஆட்சியை
எஸ்ஆர் பொம்மைன்னு கர்நாடகத்தில் ஒரு ஆட்சியை கலைச்சப்போ அது எதிர்த்து வழக்கு போடப்பட்டது. அந்த எஸ்ஆர் பொம்மை வழக்கில் பெறப்பட்ட தீர்ப்புக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் வந்து எந்த ஆட்சியும் கலைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போச்சு.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கவர்னரோட அதிகாரம் தொடர்பாக பெறப்பட்ட தீர்ப்போட வீச்சு வந்து குடியரசுத் தலைவர் வந்து ரெண்டு மாசம்தான் மசோதா வச்சுக்க முடியுன்ற அளவுக்கு குடியரசுத் தலைவருக்கே டைம் ஃபிக்ஸ் பண்ணி போய் போன உடனே ஜெக்தீப் தன்கர்னு உதவி குடியரசுத் தலைவர் வந்து உச்ச நீதிமன்றத்தையே இது ஒரு ஏவுகணை அப்படின்ற அளவுக்கு இந்த மாதிரி தீர்ப்பை கலைஞர் கூட வாங்கினதில்லை.
ம். ஆமா ஆமா. உச்ச நீதிமன்றத்தையே சாடி இருக்காரு. ம். சூப்பர் நாடாளுமன்றமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
பொம்மை தீர்ப்புக்கு அப்புறம் மத்திய மாநில உறவுகளில் பெறப்பட்ட மிகப்பெரிய தீர்ப்பு இது. இதுக்கப்புறம் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் வேணான்ற அண்ணாவுடைய மொழி வந்து அதை உச்சநீதிமன்ற மொழியா மாற்றி தீர்ப்பு வாங்கியிருக்காரு ஸ்டாலின்.
ஆமா.
மிகப்பெரிய வெற்றி. இதோட வீச்சு வந்து ஜனாதிபதி வரைக்கும் போகுது.
ம்.
இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துன்னா நாளைக்கு நீட் ஆகட்டும், நாளைக்கு இந்த கவர்னரையே நீக்குன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நம்ம அமிச்சோன்னா அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணி தான் தீரணும்.
ம்.
கவர்னர் த இந்த கவர்னர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, ஆர் என் ரவியை திரும்ப பெறுன்னு ஒரு தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னா அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணா, இல்லைன்னா ஜனாதிபதிக்கு அனுப்புனா கூட ரெண்டு மாசத்துல அவர் முடிவெடுக்கணும்.
ஆமா.
ஸோ நீட்டு நீட்டு விஷயத்துல சட்டம் பாஸ் பண்ணப்பட்டா அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணும். இல்லை ஜனாதிபதிக்கு போனால் ஜனாதிபதி ஒரு முறை ரிஜெக்ட் பண்ண முடியும், ரெண்டாவது முறை நிறைவேற்றப்பட்டால் அது கவர்னரும் ஏற்கணும் ஜனாதிபதியும் ஏற்கணும். முடிஞ்சதா நீட்டு பிரச்சனை? அப்போ மாநில மத்திய மாநில அற உறவுகள்ல மிகப்பெரிய மைல்கல்லை வந்து திமுக வந்து எட்டி இருக்கு. இதுதான் இவங்களால ஜீரணிக்க முடியாத விஷயம்.
ம். மற்ற மாநிலங்களும் இத பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கும்போது அது பாஜக.
ஆமாங்க, கேரளா பிரஸ் வந்து முழுக்க முழுக்க ஸ்டாலினோட இந்த அரசு பெற்ற இந்த தீர்ப்பை வந்து மிகப்பெரிய அளவுல பாராட்டுறாங்க கேரளா பிரஸ்.
ம். ம்.
ஏன்னா கே
மகாராஷ்டிரா முதலமைச்சர் கூட பேசுறாரே, தமிழ்நாட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி, தமிழ்நாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தாய்மொழிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அப்படின்னு.
ம் அங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தின உடனே மூணாவது மொழியே இந்தி கட்டாயம்.
ஆமா.
இன்னைக்கு செய்தி என்னன்னா சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூணாவது மொழியா இந்தி கட்டாயம். தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ சிலபஸ்ல இந்தி கட்டாயம் மூணாவது மொழியான்னு கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு மத்திய அரசு. ஸோ இந்திக்கு எதிராக போராட்டம் என்பது தமிழகத்தில் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான போராட்டம் பெரிய போராட்டம். கவர்னர் மற்றும் மத்திய மாநில உறவுகளுக்கு எதிரான போராட்டம் மிக உன்னதமான மிகப்பெரிய போராட்டம்.
வக்பு திருத்த சட்ட மசோதா அதுவும் மிக பெரும் ரோல் பண்ணிட்டு இருக்கு.
போட்டாங்க, வழக்கு போட்டு விஜய் வந்து லாஸ்டா போயிட்டு நானும் இருக்கிறேன் உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரே தவிர அவரோட வழக்கு எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை.
ம்.
திமுக போட்ட வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு வக்பு,
ஆனா ஆதவ் அர்ஜுனா டெல்லியில இருந்து பேட்டி கொடுத்தாரே சார், விஜய் அவர்கள் போட்ட இந்த வழக்கால தான் இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரே.
அவர் வீடு அது சொல்றாரு, அவர் வீடு டெல்லிங்க, உங்களுக்கு தெரியாதா?
ஓ.
அவர் சென்னை வாசி கிடையாது.
ஓ.
ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து டெல்லி.
அவருக்கு லாட்ரி தொழில் பெரிய தொழில், அகில இந்திய நெட்வொர்க் வச்சிருக்காரு. அவர் டெல்லியில தான் இருக்கார். அவர் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் வாசல்ல நின்று ஒரு பைட்டு கொடுத்துட்டா உண்மையாயிடுமா அது? அவரோட இது வக்காலத்து வரவே இல்லை, வழக்கறிஞர் ஆஜராகலை. எந்த வழக்கறிஞர்னு சொல்ல சொல்லுங்க, எந்த வக்கா அதெல்லாம் கிடையாது.
விஜய் அவர்களுடைய முயற்சியால தான் இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு. விஜய் அவர்களே ஒரு ட்வீட் போட்டிருந்தாரே, எங்க வயிற்றுல பாலை வாத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமா, அதெல்லாம் போடுவார்.
ம்.
வயிற்றுல பால்லாம் வாக்க மாட்டாங்க, ஏதாவது விஷம் இருந்தால் வைப்பாங்க. பொய். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை. ஸோ வக்ஃபுலேயும் திமுக வெற்றி. திமுகவுடைய வெற்றியை வந்து நீங்கள் மத் ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டங்களில் காங்கிரஸ் இன்னைக்கு கிடையாது பெரிய அளவுக்கு, கம்யூனிஸ்ட் கிடையாது.
ம்.
மத்திய மாநில உறவுகளை தீர்மானிக்கிறதுல அதுக்கு எதிரான போராட்டங்களில் கம்யூனிஸ்ட்டும் கிடையாது. அதானே கேரளா ப்ரெஸ் எடுக்கிறான்.
ம்.
கே கேரளா சிபிஎம் மாநாட்டில் போய் சொல்கிறார்ல, என் பேர் ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலினோட பேரை வச்சிருக்கிற ஆள் நான் தான், நான் இந்த மாநாட்டுக்கு பொருத்தமானவன் அப்படின்னு பேசுகிறார் இல்லையா?
ம்.
அது பெரிய அளவுக்கு அங்கே கேரி ஆகுது கம்யூனிஸ்டுகள் மத்தியில்.
ம்.
கேரளா ப்ரெஸ்லையும் பெரிய அளவுக்கு இந்த தீர்ப்பு வந்து விவாதிக்கப்படுது. பங்கால் ப்ரெஸ் விவாதிக்குது, பெரிய அளவுக்கு கொண்டு போகுது. நேஷ்னல் ப்ரெஸ்ஸும் பெரிய நேஷ்னல் மீடியாவும் இதை பெருசாக கொண்டு போகிறாங்க.
ம்.
ஸோ இது வெற்றி என்பது வந்து பெரிய மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றிக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. நாளைக்கு நீட்டாக இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, இப்போ நீட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திமுக மாணவர் அணி நீட்டுக்கு எதிராக முன்னெடுக்குதுன்னு வைங்களேன். தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிராக நீட்டுக்கு ஆதரவாக திமுக இளைஞர் அணி மாணவர் அணி வந்து முன்னெடுக்குதுன்னு வைங்களேன்.
ம்.
அது ஒரு விஷயமா வருது சட்டமன்றத்தில். மறுபடியும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புனா கவர்னரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ரைட்டுங்களா? இப்போ கவர்னர் ஆர் என் ரவியே இங்கே இருப்பாரா இல்லையான்றது சந்தேகம். அவரையே மாற்றக்கூடிய சீசனில் தான் போயிட்டுருக்கு.
ம்.
கவர்னர் செஞ்சது எல்லாமே அஜித் தோவல்னு ஒரு நல்ல மூலகார ஒருத்தர் இருக்கான், அவனோட அட்வைஸில் தான் எல்லா வேலையுமே இவர் செஞ்சது இங்கே. அது எல்லாத்தையுமே வந்து ஸ்டாலின் வந்து முறியடிச்சிட்டார். அஜித் தோவல் வந்து மோடியுடைய ரைட் ஹேண்டு.
ஓகே.
கவர்னர் அடித்தது வந்து அஜித் தோவல் அடித்தது, அஜித் தோவல் அடித்தது மோடி அடிச்சது.
ஓகே.
இந்த அளவுக்கு தான் நிலவரம்.
திமுக அதிமுக அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எத்-, எத்-, எத்தனை முனை போட்டியாக இருக்கும்?
அதில் வந்து சீமான் இன்னும் அன்டிசைடடு.
ம். இல்ல தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு, பலமுறை சொல்லிட்டாரு.
சீமா
திரும்ப திரும்ப கேட்காதீங்க, எரிச்சல் வருது எனக்கு அப்படின்றாரு.
அது ஆமாம் ஆமாம் பலமுனை போட்டினா அது வந்து நல்ல ஒரு கான்செப்ட் பேரம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னு வைங்களேன், அவன் நீங்கள் ஜெயிச்சா வெற்றி மாலை, இல்லைன்னா பாடையில் மாலைன்னு சொன்னார் நேற்று.
ம். ஆமா ஆமா, நேத்து பேசியிருக்காரு, அதை பத்தியும் பேசுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த எத்தனை முனை போட்டி, விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்காரா, அது கேள்வி.
விஜய் தனித்து விடப்பட்டிருக்கு. விஜய் வந்து இப்போ எஸ்டிபிஐ இருக்காங்க, ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க.
ம். திமுகவுக்கு ஆதரவுன்னு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
திமுகவுக்கு ஆதரவுன்னு அறிவிச்சா கூட அவங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, விஜயோட போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது.
ம். வாய்ப்பு
விஜய் வந்து ஒரு கூட்டணியை எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன கட்சிகளை வச்சு ஒரு கூட்டணியை வந்து அவர் அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இன்னும் அதிமுக வந்து இந்த கூட்டணியிலேயே டிராவல் ஆகுமா, இல்லை தேர்தல் நேரத்தில் இந்த கூட்டணியை உடைச்சிட்டு விஜயோட கூட்டணிக்கு போகுமான்றது ஒரு பெரிய சந்தேகம்.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக கடைசி வரை இருக்குமா என்பதற்கு எந்த கேரண்டியும் கிடையாது.
ம்.
எட்டு மாதம் ரெய்டு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். எட்டு மாதத்துக்கு அப்புறம் குட் பை குட் பை பிஜேபின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகலாம்ல.
ம். பல வழக்குகள் இருக்கே சார்.
பல வழக்குகள் இருக்கு, பல வழக்குகள் இருக்கு.
ம்.
வழக்கு இல்லாமல் இல்லையே.
ம்.
மூக்கு இருந்தால் சளி இருக்கும், ஊழல் பண்ணால் வழக்கு இருக்கும்.
ம். <laughs>
அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி இல்லையே. இவ்வளோ நாள் பயப்படலையே, ஒன்றரை வருஷமா பயப்படலையே.
ம். ம்.
நீங்கள் உள்ள பூந்தானே உடைச்சிங்க, ரைட்டா?
ம்.
இன்னைக்கு செங்கோட்டையன் பேசுறாரு, edappadi மாதிரி சிறந்த நிர்வாகி யாரும் இல்லை.
இல்ல, அது அதிமுகல இருந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களை எல்லாம் வெளியில ஏத்துனதும் ஒரு பெரிய கட்சி தான். இன்னைக்கு அவங்கள நீங்க சேர்த்துக்கணும்னு கோரிக்கை வைக்கிறதும் ஒரு மாபெரும் கட்சி தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆஹ் சீமான் பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. நேத்தைக்கு ஒரு ஆடியோ வெளியாகி இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஜெயிச்சாலும் மாலைதான், தோத்தாலும் மாலைதான், தோத்துட்டேன்னா நீ வந்து இந்த பால் டாயில குடிச்சிட்டு போய் படுத்துக்கோ அப்படிங்கிறது. இது எப்படியான ஒரு அட்வைஸ்?
கேவலமான அட்வைஸ். ஒரு அரசியல் கட்சி தலைவர், எந்த அரசியல் கட்சி தலைவரும், அண்ணாதுரையிலேருந்து கலைஞர் வரைக்கும் ஸ்டாலின் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், edappadi வரைக்கும் பார்த்துருக்கோம். யாருமே நீ வந்து தோத்துட்டா பாலிடாயில் குடின்னு சொன்னதே கிடையாது, ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு அப்படின்னா, இவர் தனியாக நிற்கிறதுக்கான கான்செப்டே என்னன்னா, ஒவ்வொரு கட்சியோட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஒரு தொகுதியில் ஒருத்தர் விஐபி நிற்கிறாரா, அவர்கிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கிறது, அங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு கேண்டிடேட்டை போடுறது. அவன் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நிற்பான். ஆனாலும் அவனால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல கவுண்டர் டாமினேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து திமுக கேண்டிடேட்டை தோக்கடிக்கிறதுக்காக ஒரு இன்னொரு அதே சமூகத்தை சார்ந்த ஒரு ஆளை போடுறது. இல்லை கே இது இந்த கே கேண்டிடேட்டு ஃபிக்ஸிங் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
பலமான ஆள். ம். ம்.
இது வந்து சீமான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இது அவரோட எலெக்ஷன் ஃபார்முலா, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி என்பது வந்து கேண்டிடேட் ஃபிக்ஸிங் தான் அவருடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அண்ட் ஃபார்முலா.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தாமோதரன் பிரகாசிடம் பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.